وبركاته. نحمد الله العظيم، أصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيل: بسم الله الرحمن الرحيم، رضي الله عنهم ورضوا عنه، صدق الله العلي العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: بلغوا عني ولو آية، صدق رسوله النبي الكريم. புகழனைத்தும் வல்லவனுக்கும் சலாத்தும் சலாமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உரித்தாகட்டுமாக. அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, இதற்கு முன் பல்வேறு மாணவர்கள் பல்வேறு தலைப்பிலே சஹாபாக்களை பற்றி பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தார்கள். அதன் அடிப்படையிலே நாம் இன்னும் சில விஷயங்களை தெரிய வேண்டியிருக்கின்ற அவசியம் நம்மின் மீது இருக்கின்றது. ஹதீஸ்கள் தொகுப்பில் சஹாபாக்களின் பங்களிப்பு எவ்வாறு இருந்தது என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இன்றைய காலகட்டத்தில் இங்கு நமக்கு இவ்வளவு நிறைய ஹதீஸ்கள் வந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு மூலதாரமாக முதற்கட்டமாக தூணாக இருக்கக்கூடியவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபா பெருமக்கள். அந்த சஹாபா பெருமக்கள் ஒரு ஹதீஸை சேர்ப்பதற்கு, ஒரு ஹதீஸை தொகுப்பதற்கு எவ்வாறெல்லாம் பாடுபட்டார்கள், எவ்வாறெல்லாம் சிரமப்பட்டார்கள் என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால் பல்வேறுபட்ட விஷயங்களை வரலாற்று கிதாபிலே இமாம் பெருமக்கள் எழுதுகின்றார்கள். அந்த அளவிற்கு சஹாபா பெருமக்கள் இந்த ஹதீஸினுடைய கலையிலே, இந்த ஹதீஸை தொகுக்கின்ற விஷயத்திலே ஈடுபட்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலே வாழ்ந்த ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற ஹதீஸ் அனைத்தையும் எழுதி வைத்து வந்தார்கள். அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற ஹதீஸுகள், குர்ஆன் ஆயத்துகள் அனைத்தையும் எழுதி வைத்து வந்து கொண்டிருக்கின்ற பொழுது குறைஷி தலைவர்கள் எல்லாம் வந்து கேட்கின்றார்கள், நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நம்மை போன்ற ஒரு மனிதர் தான். அவர் கோபத்திலும் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கலாம், மகிழ்ச்சியிலும் சொல்லியிருக்கலாம். நீங்கள் எப்படி அனைத்தையும் எழுதுகின்றீர்கள் என்பதை கேட்கும் பொழுது அந்த அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த எழுதை நிப்பாட்டி விட்டார்கள். நிறுத்திவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போய் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இப்படி நான் எழுதிட்டு இருந்தேன், இப்படி எழுதும் போது இப்படிலாம் வந்து தலைவர் குறைஷ் தலைவர் கேட்கிறாங்க அப்படி சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த வாயிலிருந்து வர்றது நான் சொல்றது அனைத்து ஹக்கு, இது உண்மை, இதை நீ எழுது என்பதாக சொல்லும் பொழுது அவர்கள் திரும்பவும் எழுத தொடங்குகிறார்கள். எழுதி எழுதி 700 ஹதீஸ்களை எழுதுகின்றார்கள். அந்த 700 ஹதீஸ்களும் சஹீஃபத்து சாதிகா என்ற பெயரிலே சஹாபாக்கள் மத்தியிலே வலம் வந்த ஒரு பிரபலமான பெயரை கொண்ட தொகுப்பு தான் அந்த 700 ஹதீஸ்களும். ஆக இவ்வாறு பல்வேறுபட்ட சூழல்களுக்கு மத்தியிலே, பல்வேறுபட்ட குழப்பங்களுக்கு, பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு மத்தியிலே இந்த சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வல்லிவாணி வல ஆயா, என்னிடம் இருந்து ஒரு சிறிய கருத்தாக இருந்தாலும் அதனை எத்தி வைங்கள் என்ப ஒரு ஹதீஸின் அடிப்படையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உள்ள கண்ணியத்தினுடைய அடிப்படையிலே அவர்கள் கூறிய ஹதீஸுகளை எந்த ஒரு சிரமமும் பார்க்காமல், எந்த ஒரு கஷ்டமும் பார்க்காமல் தொகுத்தார்கள் என்பது வரலாறு. இங்கு நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், ஹலீஃபாக்களுடைய காலகட்டத்திலே ஹதீஸ்கள் ஏன் தொகுக்கப்படவில்லை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குலஃபா ராஷிதீனான நேர்வழி பெற்ற ஹலீஃபாக்களுடைய காலகட்டம், அந்த காலகட்டத்திலே ஹதீஸ்கள் தொகுக்கப்படாத காரணம் ஏன் என்று சொன்னால், அந்த காலகட்டத்திலே வாழ்ந்தவர் அனைவரும் சஹாபா பெருமக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு கூட வாழ்ந்த சஹாபா பெருமக்கள் அவர்கள் அறிந்திருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ்கள் அனைத்தையும் அந்த சஹாபா பெருமக்கள் அறிந்திருந்த காரணத்தினால் ஹலீஃபாக்களுடைய காலகட்டத்திலே இந்த ஹதீஸ்கள் என்பது தொகுக்கப்படவில்லை. மாறாக ஹிஜ்ரி 35ஆம் ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்திற்கு பிறகு ஹிஜ்ரி 35ஆம் ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாத, அவர்கள் கூறாத ஹதீஸ்கள் அனைத்தையும் மௌதுவான ஹதீஸ்களை இட்டுக்கட்ட ஆரம்பித்தார்கள். அதன் அடிப்படையில் தான் சஹாபாக்கள் அனைவரும் கொந்தளித்தெழுந்து நம்முடைய நபி, நம்முடைய ஹபீப் நாயகம் சொல்லாத கருத்துக்களை இவர்கள் இப்படி இட்டுக்கட்டுகின்றார்களே என்ற அடிப்படையிலே ஹதீஸ்களை தொகுக்க ஆரம்பித்தார்கள் சஹாபா பெருமக்கள். அதிலே தொகுக்க ஆரம்பித்தவர் தான் உமர் ரலியல்லாஹு அவர்கள் எழுதிய அஹ்காமு ஜகாத் என்கின்ற ஜக்காத்தினுடைய சட்டத்திட்டங்களை எழுதி வைத்திருந்த அதை சம்பந்தப்பட்ட ஹதீஸ்களை உமர் ரலியல்லாஹு எழுதி வைத்திருந்தார்கள். அந்த ஹதீஸ்கள் அவருடைய பேரனான உமர் இப்னு அப்துல் அஜீஸ் அவர்களிடம் கிடைக்கின்றது. அந்த ஹதீஸை அவர்கள் அப்துல்லா இப்னு முஸ்லிம் இப்னு ஜுஹ்ரி என்ற ஒரு தலைமையின் கீழ் 12 நபர்கள் கொண்ட குழுவாக அந்த ஹதீஸை தொகுக்கிறார்கள் என்பது வரலாறு. ஆக அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, ஹதீஸுகளை எவ்வாறெல்லாம் தொகுத்திருக்கின்றார்கள், ஒரு குழுவாக சேர்ந்து தனிப்பட்ட முறையிலே பல்வேறுபட்ட ஹதீஸுகளை தொகுத்திருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை, ஒரு ஹதீஸை தொகுப்பதற்காக ஒரு ஹதீஸினுடைய தேவை அறிந்து அதனை முக்கியத்துவம் அறிந்து சஹாபாக்கள் எந்த அளவிற்கு சிரமப்பட்டு தொகுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அப்துல்லா இப்னு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிலிருந்து ஷாம் தேசம் சென்ற அந்த ஹதீஸை தொகுத்திருக்கின்றார்கள். மதீனாவிலிருந்து ஷாம் தேசத்துடைய தூரம் எந்த அளவிற்கு என்றால், அந்த அப்துல்லா இப்னு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோவேரி கழுதையின் மீது ஒரு மாத காலம் பயணித்து மதீனாவிலிருந்து ஷாம் தேசம் சென்று ஒரு ஹதீஸிற்காக அந்த ஒரு ஹதீஸுடைய முக்கியத்துவம் அறிந்து அந்த ஒரு ஹதீஸை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஹதீஸ் என்று எங்களுடைய எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண்ணியம் அறிந்து, அவருடைய மரியாதை அறிந்து ஒரு ஹதீஸிற்காக வேண்டி மதீனாவிலிருந்து ஷாம் தேசம் சென்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதனுடைய முக்கியத்துவத்தை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கும் அன்பார்ந்த மாணவ செல்வங்களே. அது மட்டுமல்ல, இன்னும் நிறைய சஹாபாக்கள் ஒரு ஹதீஸிற்காக வேண்டி பல்வேறு ஊருக்கு சென்றிருக்கின்றார்கள். அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸிற்காக வேண்டி மிஸ்ர் தேசம் சென்று ஹதீஸை பெற்றிருக்கிறார் என்பது வரலாறு. அது அன்பார்ந்தவர்களே, இவ்வளவு நுட்கருத்தாக சஹாபாக்கள் அனைவரும் ஹதீஸுகளை ஒன்று சேர்த்திருக்கின்றார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கும் விஷயத்திலே இமாம் பெருமக்கள் மூன்று வகையாக பிரிக்கின்றார்கள். ஒன்று முக்சிர், இரண்டாவது முத்தவசித், மூன்றாவது முக்கில் என்ற மூன்று வகையாக பிரிக்கின்றார்கள். இந்த மூன்று வகையிலே முதலாவது முக்சிர் என்று சொன்னால் அந்த ஒரு ஹதீஸ் இருக்கிறது அல்லவா, அந்த ஒரு ஹதீஸை அந்த 1000த்திற்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் 1000த்திற்கும் மேற்பட்ட ஹதீஸை ஒரு சஹாபி அறிவித்திருப்பார்கள். ஒரு சஹாபி 1000த்திற்கும் மேற்பட்ட ஹதீஸை அறிவித்தார்கள் என்று சொன்னால் அவருக்கு முக்சிர் என்று பெயர். இதிலே முதலாவது விதமாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இடம் பிடிக்கின்றார்கள். அவருடைய வாழ்க்கையை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அவருடைய முன் சென்ற காலத்தை நாம் சற்று புரட்டினோம் என்று சொன்னால், அவருடைய வாழ்க்கையிலே அவர்கள் ஞாபக மறதியுடன் இருந்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒரு விஷயத்தை அவர்களிடம் கூறினால் பிறகு உடனடியாக கேட்டோம் என்று சொன்னால் அவர்களுக்கு மறந்துவிடும் அளவிற்கு அவர்களுக்கு ஞாபக மறதி இருந்தது. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே சஹாபாக்கள் எல்லாம் துஆ கேட்டுக் கொண்டிருக்கும் பொழுது ஆமீன் சொல்லக்கூடியவராக இருந்தார்கள். அந்த நேரத்திலே பல்வேறுபட்ட சஹாபாக்கள் பல்வேறு துஆக்களை கேட்கின்றார்கள். அப்பொழுது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா அல்லாஹ், எனக்கு இந்த மறதியினுடைய நோயை போக்கிறீர், இந்த மறதியினுடைய இதை விட்டு என்னை தவிர்த்திரு என்பதாக அந்த கேட்ட துவாவின் வெளிப்பாடு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் வாழ்ந்த காலகட்டமெல்லாம் கேட்ட ஹதீஸ்கள் அனைத்தும் அறிவிக்கின்றார்கள். மொத்தமாக 5324 ஹதீஸ்களை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும் தனித்து அறிவித்தார்கள் என்பதாக வரலாறு. அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, அவர் மட்டுமல்ல, அதற்கு அடுத்தபடியாக அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் 2630 ஹதீஸை அறிவித்திருக்கின்றார்கள். இன்றைய காலகட்டம் ஒரு ஹதீஸ் இரண்டு ஹதீஸ் படிப்பதற்கு சோம்பேறித்தனமாக இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே சஹாபாக்கள் எவ்வாறெல்லாம் சிரமப்பட்டு எவ்வாறெல்லாம் கஷ்டப்பட்டு இந்த ஹதீஸை அறிவித்திருக்கின்றார்கள். இங்கு நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், எந்த ஒரு தலைவரும் கொடுக்கப்படாத, எந்த ஒரு நபிக்கும் கொடுக்கப்படாத ஒரு தகுதி நம்முடைய நபியான உம்மத்தை முஹம்மதியாவோட தலைவரான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கப்பட்டது. எந்த ஒரு நபிமாருடைய வார்த்தைகளும் எந்த ஒரு நபியாவோட ஹதீஸ்களும் இவ்வாறு எழுதப்படவில்லை, எழுதப்பட்டதாக சரித்திரம் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்கள் மட்டும் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அல்லாஹ் தஆலா எழுத வைத்திருக்கின்றான். எந்த அளவிற்கு என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸை மட்டும் அறிவித்த நபர்கள் அல்லாஹ் தஆலா 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட அறிவிப்பாளர்களை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸை அறிவிக்க வைத்திருக்கிறார் என்று சொன்னால் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் என்று நாம் அறிந்து அதன்படி அமல் செய்ய வேண்டும் என்பது செல்வங்களே. அப்பேற்பட்ட அமலை செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கு எனக்கு தந்தல் புரிவானாக. வமா தௌஃபீக் இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வ ஆகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாம்.